வணக்கம். மாணவிகள் பரீட்சை நடக்கும் எக்ஸாம் ஹாலுக்கு திருமண ஆடையுடன் வந்து எக்ஸாம் செய்வது தற்போது யூடியூபில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. சிலர் பப்ளிசிட்டிக்காகவும் இவ்வாறு செய்வதாக நினைக்க தோன்றுகிறது. அதிலும் மாணவிகள் தான் இப்படி மணப்பெண் கோலத்தில் வருகிறார்களே ஒழிய மாணவர்கள் மணமகன் கோலத்தில் வந்து பரீட்சை எழுதியதை நான் கேள்விப்படவில்லை. இப்படியான ஒரு சமூக புற்றுநோய் உருவாகுவதற்கு ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் இடமளிக்க கூடாது. இவர்கள் உடுத்தி வரும் ஆடைகள், அதிலிருந்து அந்த நகைகள், சத்தங்கள், இவைகள் வந்து மற்றைய மாணவ மாணவிகளுக்கு, அதாவது எக்ஸாம் எழுதும் மற்றைய மாணவ மாணவிகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது அந்த பரீட்சைகளில் அந்த மாணவ மாணவிகளால் கவனம் செலுத்தாமல் செலுத்த முடியாமல் போகிறது. அது அந்த எதிர் மாணவர்களின் எதிர்காலத்தையே கெடுத்துவிடும். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு எக்ஸாம் என்று திருமணம் செய்து வைப்பதை தவிர்க்க வேண்டும். படிப்பு பரீட்சை முடிந்ததும் வேறொரு நாளில் திருமணம் செய்து வைக்கலாம். அப்படி நல்ல நேரம் வராமலா போய்விடும். ஜிசிஎஸ்சி, ஓஎல், ஏஎல் பொது பரீட்சைகளை தள்ளி வைக்க முடியாது. அது ஒரு காமன் பரீட்சை. ஆனால் தனிப்பட்ட குடும்பங்கள் தெரிவு செய்யும் திருமண நாட்களை ஒத்தி வைக்க முடியும். கட்டாயம் அதே நாளில் தான் செய்து வைக்க வேணும் என்று சொல்லி சொன்னா கூட டக்குன்னு அவர்கள் அறிவிக்கிறதுக்கு வசதி இல்லாட்டி என்று கூட சொல்லிடலாம். அது என்னண்டா இப்போ எல்லாம் வாட்ஸ்அப், டெக்ஸ்ட் என்று முன்னேறி இருக்குது காலம். அப்போ ஒரு மெசேஜை தட்டி விட்டா திருமணம் த ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி உடனுக்குடனே அறிவிச்சு கொள்ளலாம். அதோடு படிச்சும் பரீட்சை எழுதும் சிந்தனையில் இருக்கும் மணப்பெண், அந்த பெண் திருமண ஒழுங்குகளில் அவளால் எப்படி ஈடுபட முடியும்? அதுக்கு மனம் வந்து அவளுக்கு அதை ஏற்றுக்கொள்ளுமா? திருமண நிலைக்கு தள்ளப்படும் போது அந்த படிக்கும் மனநிலை உருவாகி பரீட்சை எழுத தோன்றுமா? இதையெல்லாம் பெற்றோர் நினைச்சு பார்க்க வேணும். ஒவ்வொரு இடத்துக்கென்று உடைகள் உடுத்துவது தமிழர்களாகிய எங்களது பாரம்பரியம். ஸ்கூல் யூனிஃபார்ம் என்றால் ஸ்கூலுக்கு வந்து யூனிஃபார்ம், திருமணம் போன்ற பொது நிகழ்வுகளுக்கு அந்தந்த உடுப்புகள் இருக்குது. திரும திருமணம் என்று சொன்னால் அதுவும் மணமகன் மணமகள் என்றால் மணமகன் மணமகள் ஆடைகள். யூனிஃபார்ம் போட்டு பரீட்சை எழுதி முடித்த கையோட யாராவது அதே யூனிஃபார்த்தோட மணமேடையில் இருந்து தாலி கட்டி கொள்றதுக்கு உடன்படுவீங்களா? அப்படி செய்வீங்களா? இல்லைத்தானே. அதே மாதிரி தான் யூனிஃபார்ம் இல்லாமல் மற்ற வேறு உடுப்புகள் உடுத்தி கொண்டு வந்திருந்து ஸ்கூல்களில் பரீட்சை எழுதக்கூடாது.
யாரும் கிழிந்த ஆடைகள் உடுத்திய ஒருவரை திருமண மண்டபத்தின் நடுவில் உட்கார வைக்க மாட்டார்கள். யாரும் அதை விரும்பவும் மாட்டார்கள். அதே போலத்தான் இதுவும். பாடசாலை என்கிற போது ஒழுக்கம் பேணப்பட வேண்டும். பெற்றோரும் மாணவர்களும் அதை மதிக்க வேண்டும். எதிர்கால சமுதாயத்திற்கு நாங்கள் நல்லதை விட்டு செல்வோம். ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் அதுகள் நடக்கிறதுக்கு முதல் மாணவர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வேணும், பரீட்சை அன்று எதுவிதமான திருமண சடங்குகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி வைக்கிறதாக அவசியம் வந்தால் கூட அதுக்கு நிறைய அத்தாரிட்டிஸ்கிட்ட இருந்து பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு சரியான ரீசனை குறிப்பிட்டு பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வரணும். அதுவும் பரீட்சை ஹாலுக்கு வரும்போது திருமண ஆடைகளை களைந்து விட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸோடு வரணும் என்று சொல்லி ஸ்கூல்ஸ் வந்து மாணவர்களுக்கு கட்டளையிட வேணும். இப்படியான நிகழ்வுகள் இந்தியாவில் மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் அந்த அரசாங்கமும் பாடசாலை நிர்வாகங்களும் இதை வளர விடாமல் தடுத்து நிறுத்தினால் சிறப்பாக இருக்கும். நன்றி.